அந்த பன்னிரெண்டு மூணு நாலுல எல்லோரும் ஏகமாய் கூடிக்கொள்வார்கள்னு இருக்கு. அது இன்னும் முடிவுக்கு வரல. எருசலேம் தலைநகர் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் முடிவுக்கு வரல. இப்போ பிரான்ஸ் தேசம் இஸ்ரேலுக்கு விரோதமாக ஜூன் மாதம் ஒரு தீர்மானத்தை ஐநால கொண்டு வரணும், எருசலேமை ரெண்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. திடீரென்று இஸ்ரேல் ஈரான் யுத்தம் வந்துடுச்சு. அந்த தீர்மானம் கொஞ்சம் தள்ளி போயிருச்சு. ஒருவேளை ஃபியூச்சரில் வரலாம். வந்தாலும் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியணும். என்ன சொல்லுவாங்கன்னா, எருசலேமை ரெண்டாக பிரிங்க, பாதிய பாலஸ்தீனர்களுக்கும் பாதிய யூதர்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யூதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எருசலேமில் ஒரு பிடி மண்ணை கூட தரமாட்டேன், அது எங்களுது அப்படின்னு சொல்றாங்க. உலகம் என்ன சொல்லுதுன்னா, எதுக்கு இப்படி பண்றீங்க, பாதியை கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனையே சால்வ் ஆயிடுமே அப்படின்னு சொல்றாங்க. சரி, உண்மையிலேயே எருசலேம் யாருது, யூதர்களுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வசனங்கள் வாசிங்க, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ஒரு தீர்மானம் ஐநாவில் வரும். வரும்போது உங்களுக்கு உண்மை தெரிவதற்காக இதை சொல்லுகிறேன். அப்போ பேப்பர்லலாம் நியூஸ்லலாம் வேற மாதிரி வரும். வரும்போது நீங்கள்லாம் யோசிப்பீங்க, ஏன் இப்படி அப்படின்னு. அப்போ உங்களுக்கு இந்த வசனம் மட்டும் ஞாபகத்தில் வரணும். உண்மையிலேயே எருசலேம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க. பதினான்கு பதினெட்டு
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்குக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து
வாசிங்க.
அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக.
ஆபிரகாமை பார்த்து மெல்கிசேதேக்கு என்று சொல்லக்கூடிய சாலேமின் ராஜா, சாலேம் என்றால் எருசலேம், சாலேம்னா சமாதானம், எருசலேம் என்றால் சமாதானத்தின் நகரம் அப்படின்னு அர்த்தம். அந்த ஊர் ராஜா அப்பமும் ரசமும் கொண்டு வந்து கொடுத்து ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். இது இன்னையிலிருந்து ஏறக்குறைய நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ரெண்டாயிரத்தி நாலுல நடந்திருக்கு கிமு. இப்போ ஆபிரகாமோடு கூட அப்பவே எருசலேம் ராஜா அக்ரிமெண்ட் போட்டார். இப்போ என்ன சொல்லுவாங்க அடுத்து, அக்ரிமெண்ட் போட்டாரு, எருசலேமை ஆபிரகாமுக்கு கொடுத்தாரா அப்படின்னு கேட்பாங்க. அடுத்த வசனம் வாசிங்க, பதினஞ்சாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் கடைசி வசனம் வாசிங்க.
உன் சத்துரு
பதினஞ்சாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் கடைசி வசனம்.
எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்த உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார்.
ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ண பண்ண அந்த இடத்துல எமோரியரும் கிர்காசியரும் இருக்கிற இடத்துல நீங்க வாசிக்கும் போது எருசலேம் அப்படிங்கிறதான அந்த சிட்டி பேர் அங்கே இருக்காது. ஆனால் அங்கே ஒரு பெயர் இருக்கிறது, எபூசு என்று இருக்கிறது. எபூசுனா என்ன வாசிங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் ஜட்ஜஸ் பத்தொன்பது பத்தை வாசிங்கள்.
அந்த மனுஷனோ ராத்திரிக்கு இருக்க மனதில்லாமல் இரண்டு கழுதைகளின் மேல் சேணம் வைத்து தன் மறுமனையாட்டியை கூட்டிக் கொண்டு எழுந்து புறப்பட்டு எருசலேமாகிய எபூசுக்கு நேராக வந்தான்.
எபூசுங்கிறதான அந்த பட்டணத்துக்கு இன்னொரு பெயர் தான் எருசலேம். ஆபிரகாமுக்கு பதினஞ்சாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான சிட்டியில எபூசு எருசலேமும் இருக்கிறது. அதுவும் ஆபிரகாமுக்கு அல்ல, ஆபிரகாமின் சந்ததிக்கு என்று வேதம் சொல்லுகிறது. அப்பவே ஆண்டவர் ஆபிரகாமின் சந்ததிக்கு அந்த இடத்தை கொடுத்து விட்டார். இப்போ அடுத்த கேள்வி கேட்பார்கள், சரி எருசலேமை ஆபிரகாம் சந்ததிக்கு கொடுத்தாரு, ஒரு ஆள் இருந்தது, ஈசாக்கு இருந்தாப்ல, அப்படி இருக்கும்போது யாருக்கு அதை கொடுத்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் பதில் இருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை, நான்கு ஐந்து வசனங்களை வாசிங்க.
மீதியானுடைய குமாரர் ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவையும்
அடுத்த அடுத்த வசனம், ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான்.
ஈசாக்குக்கு கொடுத்தான். ஆபிரகாமுக்கோ இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான்.
ம் ம் வசனம் தெளிவா இருக்கு. எல்லாரையும் உயிரோடு இருக்கும் போதே ஆபிரகாம் அனுப்பிட்டாரு. தங்கிட்ட இருந்த வாக்கு தத்தத்திலிருந்து ஆண்டவர் கொடுத்த எல்லாத்தையும் ஈசாக்குக்கு கொடுத்து விட்டார்னு இருக்கு. ஈசாக்குடைய சந்ததி தான் யாக்கோபு, யாக்கோபுடைய சந்ததி தான் யூதா, யூதாவுடைய சந்ததி தான் தாவீது. தாவீது முப்பத்தி மூன்று வருஷம் எருசலேமிலே அரசாண்டார். அவருக்கு பிறகு சாலமோன் நாற்பது வருஷம் அரசாண்டார். எக்கோனியா ராஜா காலம் வரைக்கும் எருசலேம் யூதர்கள் வசம் இருந்துச்சு. எப்படி பார்த்தீங்கன்னாலும் எருசலேம் யூதர்களுக்கு சொந்தம். சரி, அடுத்து அதெல்லாம் பைபிள் காலம், சும்மா கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மாடர்ன் ஏஜுக்கு வாங்க. இன்னைக்கு எருசலேம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி யுத்தத்தை நீங்கள் பார்த்தீர்கள். இந்த யுத்தத்தின்படி அது எருசலேம் யூதர்கள் வசம் வந்துருச்சு. அப்படி வந்ததுக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டளை இருக்கிறது, அல்லது ஒரு லா இருக்கு. என்ன லா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே ஜெனீவாவில், சுவிட்சர்லாண்டோட தலைநகரம் ஜெனீவாவில் வார் கிரைம்ஸ், யுத்தத்தை பற்றினதான இந்த கொடுமைகள், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் இயற்றினாங்க. அந்த சட்டத்தில் ஒரு ஷரத்து சொல்லுது, யுத்தம் முடியும் போது ஒரு நகரம் யார் கையில் இருக்கிறதோ அது அவருக்கு சொந்தம். அந்த யுத்தத்தில் முன்னேறும் பொழுது அந்த நகரம் யாருக்கு சொந்தமோ அது அவருக்கு, அவருக்கு தான் சொந்தம். அவர் பிடிச்சிட்டாருன்னா அவருக்கு தான். அதான் ஜெனீவா ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழினுடைய அந்த யுத்தத்தில் எருசலேம் முழுக்க இஸ்ரவேல் வசம் வந்துடுச்சு. நீங்கள் சரித்திரபூர்வமாக எடுத்தாலும் சரி, பிப்ளிக்கலாக எடுத்தாலும் சரி, இன்னைக்கு உள்ள சட்டத்தின்படி எடுத்தாலும் சரி, எருசலேம் முழுக்க முழுக்க இஸ்ரவேலுக்கு தான் சொந்தம்.
யூதர்களுக்கு தான் சொந்தம். அப்படிதான் எல்லா ஷரத்துலையும் இருக்கு. எதுக்கு சொல்றேன் இதை, ஏன் உங்களுக்கு சொல்லிட்டு போறேன்னா, நிறைய பேர் நீ கடைசி காலத்தில் எருசலேமை ரெண்டா பிரிக்க சொல்றாங்க. அந்த பிரிக்க சொல்ற நாடுகள் யாருமே தங்களுடைய தேசத்துல ஒரு பிடி கூட பக்கத்து மாநிலத்துக்கு கொடுக்க மாட்டாங்க, பக்கத்து நாட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க எல்லைகளை விட்டு ஒரு இன்ச்சு கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா யூதனை நகரத்தையே பாதி பிரிச்சு கொடுத்துட சொல்லுவாங்க. இதான் இன்னைக்கு நடக்குது. அதனால நீங்கள் வேதத்தின் படி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்வது நம்முடைய ஆண்டவர் கொடுத்த ஒரு கட்டளையாக இருக்கிறது. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எருசலேம் முழுக்க யூதர்களுக்கு சொந்தம். இப்ப நடக்கிற யுத்தம் இருக்கு இல்லையா, அந்த யுத்தத்துக்கு பின்னாடியும் ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கு. அந்த பன்னிரெண்டாம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. சகரியா பன்னிரெண்டு ஆறை திருப்பி வாசிங்க.
அந்நாளிலே யூதாவின் தலைவரை,
அந்நாளிலே இந்த யூதாவின் அந்நாளில் யூதாவின் தலைவர்னு இருக்குல்ல, கவனிங்க, இது இப்ப நடக்கிற சம்பவம். பன்னிரெண்டு ஆறு இப்ப நடந்துகிட்டு இருக்கிற சம்பவம். அந்நாளிலே யூதாவின் தலைவரை அப்படின்னு இருக்குது இல்லையா, எந்நாளிலேன்னு கேட்டீங்கன்னா எருசலேம் திரும்பவும் தலைநகராக மாறுற அந்நாளிலே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல யூதாவின் தலைவராக இருந்தவர் இப்பொழுது இருக்கிறதான பென்யமின் நெத்தன்யாகு. இவர் தான் யூதாவின் தலைவர். அது அவர் காலத்தில் தான் எருசலேம் திரும்பவும் அதன் தலைநகராக மாறுச்சு. இப்போ வாசிங்க, அந்நாளிலே பென்யமின் நெத்தன்யாகுவை
யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவெட்டிக்கும் ஒப்பாக்குவேன்.
ம்
அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமுமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள்.
ம்
எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும்.
இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. எல்லா பக்கமும் சிரியா, ஹிஸ்புல்லா, லெபனான், ஈரான் வரைக்கும் இடதுபுறமும் வலதுபுறமும் அவர்கள் சுற்றில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். கர்த்தர் சொன்ன இந்த சகரியா பன்னிரெண்டு ஆறு இந்த காலகட்டத்தினுடைய தீர்க்க தரிசனம் துல்லியமா நடக்குது. இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இவர்கள் சுற்றில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். இப்போ மீண்டும் எருசலேமுக்கு ஒரு சண்டை வரும், எருசலேமை எடுக்கிற சண்டை வரும். அந்த சண்டையில எருசலேம் தலைநகராக மாறும். இந்த சண்டையில நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலில் ஒரே ஒரு சிட்டி மட்டும் நல்லா அடி வாங்குது. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், ஒரு சிட்டி நல்லா அடி வாங்குது. எந்த சிட்டின்னு கேட்டிங்கன்னா டெல் அவிவ் அப்படிங்கிற பட்டணம். அதோடையதான பென்குரியன் ஏர்போர்ட்ல இருந்து எல்லாமே அடி வாங்குது. என்ன காரணம்? அதுக்கும் யூதன் தான் காரணம். என்னன்னா, ஆண்டவர் எருசலேமை யூதர்கள் கையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொடுத்துட்டார் தலைநகரா. இன்னைய வரைக்கும் அவங்க தலைநகருக்கான எந்த வேலையும் அதுல செய்யல. டெல் அவிவ் தான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆண்டவர் எருசலேமை தலைநகராக மாற்றி ஆகணும். ஏன்னா எருசலேம் தலைநகராக மாறினாதான் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக நடைபெற வேண்டிய மிக முக்கியமான தீர்க்க தரிசனம் அது. இவங்க எதையுமே அதில் மாத்தாம இருக்கிறாங்க. இப்ப டெல் அவிவ் மீண்டும் அடிவாங்கும், அது புழக்கத்திற்கு இல்லாத பட்டணமாய் மாறும். எருசலேம் தலைநகராக மாற்றி தாவீதின் காலத்தை போல மீண்டும் அங்கே அபிஷியல் தலைநகராக மாறும். ஆண்டவர் சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறதுக்கு தான் இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது.